வணக்கம் friends, welcome to my channel. இன்று 15.1.2026 வியாழக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்று போராட்டம் நிறைந்த நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவு எடுக்க முடியாமல் தடுமாற்றம் வருவதோடு நீங்கள் என்ன பேசினாலும் மற்றவர்கள் குறை கூறுவதாகவே இருக்கும். இன்று நாள் முழுவதுமே மௌனம் காத்து அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்களையும் மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனைகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். திட்டமிட்ட பணிகளை முடிப்பதில் சிறு சிறு தடைகள் வருவதால் ஒருவித குழப்பமும் இருக்கவே செய்யும். இருப்பினும் நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சி தருவதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை இருப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த இனம் புரியாத ஒரு வேதனைக்கு முற்றிலும் தீர்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று நண்பர்களும் உறவினர்களும் மதித்து கொண்டாடுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இதுவரை வெறுத்தவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டுவதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் சிறு சிறு தடைகளும் ஏமாற்றங்களும் வரவே கூடும். திட்டமிட்ட பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்படுவதால் சற்று பதட்டம் ஏற்படவே செய்யும். இருப்பினும் உங்கள் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வந்துவிட்ட பிரச்சனைகளை தீர்த்து மதியத்திற்கு பிறகு வெற்றி நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் நீங்க பெறுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாளாகவே இருக்கும். காலையிலிருந்து உங்களை சுற்றி நடக்கும் சம்பவங்கள் யாவும் மகிழ்ச்சி அளிப்பதோடு குழந்தைகளாலும் பெருமை தரும் சம்பவங்கள் நடப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாள் திட்டம் போட்டு முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை கையில் எடுத்து மிக சாமர்த்தியமாக முடித்து காட்டுவீர்கள். இதுவரை வெறுத்தவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த பொருளாதார தடைகளும் விலகுவதோடு எதிர்காலம் குறித்த முக்கியமான திட்டங்கள் செய்து பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வியாழக்கிழமையாகவும் தைப்பொங்கலாகவும் இருப்பதால் அனைவரும் சூரிய பகவானை வழிபடுவதோடு சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.